எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இங்க வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்மா வந்து <laughs> நிறைய வேலை செய்றாங்க. என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கு வாங்க நண்பர்களே, காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்க பாத்தீங்கன்னா நம்ம குட்டி பாப்பா வந்து முதல்ல சாப்பிட்டுக்கிறாங்க. என்ன பாக்குறேன்? அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா அம்மா வந்து மிளகாய் வறுத்துட்டு இருக்கிறாங்க, மோர் மிளகாய். அப்புறம் இங்க வந்து ஃபிங்கர் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. என்ன சொல்லுவாங்கம்மா தமிழ்ல இது?
கம்பு கூழ்.
இது கம்புக்கூழ் செஞ்சிருக்கிறாங்க. இதுமா, இது எப்படி? வடகம். வடகம் நாங்களே வந்து ஃபிங்கர் தான் சொல்லுவோம். வடகம் வறுக்கிட்டு ஆயிடுச்சு. அப்போ இங்க பாத்தீங்கன்னா மிளகாய் எடுத்துருக்குறாங்க. அப்புறம் இன்னைக்கு வந்து கம்புக்கூழ்.
கம்பு கூழ்.
<laughs> கம்பு கூழ் செஞ்சிருக்கிறாங்க அம்மா. கடையில பாத்தீங்கன்னா 25 ரூபா ஒரு டம்ளரு. அதனால வந்து அம்மா வந்து வீட்டில் செஞ்சாங்க. இங்க பாருங்க.
வாங்க, கூழ் சாப்பிடலாம்.
அம்மா வந்து கூப்பிட்டுக்கிறாங்க. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு ஸ்பெஷல் கூழ். நீ என்ன தேடிட்டு இருக்கிற?
என்னடா, இந்த கூழ் தரேங்களா, குடிக்கலாம்.
இங்க பாத்தீங்கன்னா அம்மா வந்து நேத்து செஞ்சாங்க, இது செஞ்சாங்க. ராய் கூழ்.
வேவடிச்சு வச்சாங்க.
நேத்து வந்து இதே அம்மா வேவடிச்சு வச்சாங்க. அப்புறம் இன்னைக்கு வந்து மத்தியானம் இது செய்றாங்க. எனக்கு தெரியாது இதெல்லாம் செய்யறக்கே. நான்
நல்லா வெயில் அடிக்கிற சமயத்துல அம்மா செய்யறாங்க.
நல்லா வெயில் அடிக்கிற சமயத்துல அம்மா செய்றாங்க. எனக்கு தெரியாது. ஆனா நான் வந்து கத்திக்கணும் இல்லையாம்மா? அம்மா பார்த்துட்டு பார்த்துட்டு. அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா பாப்பாக்கு அப்புறம் தம்பிக்காக டம்ளர், கிண்ணத்துல கொடுத்துருக்குறாங்க அம்மா. அப்புறம் அங்கே எனக்கு வந்து ஜாஸ்தி வேணும். அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா குட்டிங்களுக்கு என்ன பண்றாங்க பாருங்க. பாருங்க எப்படி சாப்பிட்டுக்கிறாங்க. நல்லா இருக்கா பாபு? Okay, okay, okay. சாப்பிடு. ஓகே நண்பர்களே, நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இங்க பாருங்க, அம்மா வந்து எனக்காக எடுத்துட்டு வந்துட்டாங்க.
வாங்க சாப்பிடலாம்.
இங்க பாருங்க, அம்மா ஸ்டார்ட் குடிக்கிறதுக்கு. நான் வந்து கடைசி, நானும் எப்படி இருக்குமா?
சூப்பரா இருக்கு.
நண்பர்களே, வீடியோ இது வரைக்கும் முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.